கிடு கிடு
கோழி கூடு லைவ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. நீங்கள் எல்லாட்டிக்கு வேலை பாருங்கப்பா. என்னப்பா
செம்ம.
உங்களை யூடியூப்பில் போட்டு ஃபேமஸ் ஆக்க போகிறேன்.
ஏய், இவர் பெரிய ஒத்தனை வரப்பா.
யாராவது உங்கள் வீட்டுக்கே வந்து கோழி குடிக்க கோழி கூடு அடிக்கிறேன்னா கூப்பிடுங்க. ஒரு கூடு அடிக்கிறதுக்கு ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாடா.
காலைல ஒம்பது மணிக்கு வந்துடுவாங்க, சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே கூடு அடிச்சுட்டு ஆயிரம் ரூபா அன்றைக்கி முடிஞ்சிடும். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா. இவர் இவர் கொத்தனார், இவர் பெரிய ஆசாரி நம்ம ஆள் அமலாஸ்.
தம்பி தொள்ளாயிரம் ரூபாயாப்பா. அம்மா ஆசாரிய போட்டோ அடிச்சு கொடு.
கூடு மட்டும் வேணுமா, கோழியும் சேர்ந்து வேணுமா, எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
வீடியோ வர போடுறப்போ எடுத்துக்க.
மாதவன் பார்த்துக்குங்க, மாட்டு பொங்கலை மயமயன்னு கொண்டாடிட்டு இருக்காரு.
இந்த காப்புல போமா இந்த
ஏய், கூட்டை கலச்சி போட்டுங்கடா, அப்பதான் அடிக்க தோது இருக்கும். கூட்டை இழுத்து துரத்தி போடுங்கடா.
கோழிக்கூடு தயார் பண்ணுவது எப்படி? நீளமான ஆணி பத்து, குட்டி ஆணி ஒரு இருபது, ஆர்சா பிளேடு ரெண்டு பேர்.
இங்க நொட்டிட்டு பெட்ரோல் இல்லாம நாளே வா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களை.
நான் கண்ணாட்ட கேளு, நான் உள்ளே போல.
என்ன பழம் அடிக்கும்?
கண்ணா தோட்டத்துக்குள்ளே வீடானே. இங்கே வாங்க, மாட்டு பொங்கலுக்கு ஒரு மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. சீக்கு வந்த மாதிரி அந்த மாடை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ரொம்ப டேமே ரொம்ப டேமேஜாக இருக்கு பாருங்க மாட்டு பொங்கலுக்கு. ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கு பாருங்க ப்ரோ. ஹாப்பி மாட்டுப் பொங்கல், ஹாப்பி மாட்டுப் பொங்கல், ஹாப்பி மாட்டுப் பொங்கல். வாடா
வாடா ஏ வா. என்ன கா கயிறு பிடிங்க கால்ல
ஏ போட்டுண்டா. ஏ வேணா பாருங்க.
முரட்டுக்கால
ஹாப்பி மாட்டு பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல். வேற மாடு எதுவும் இல்லாத காரணத்தினால இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் கேட்க வேண்டியிருக்கு. ஹாப்பி மாட்டு பொங்கல்.
இங்க நியூட்ரேட் எல்லாம்
நாங்கள் ஹாப்பி பர்த்டேடா சந்தோஷ். டேய் லைவ்ல இருக்கேன், இல்லைன்னா அம்மாளே ஆத்தாளே என்று திட்டுவேன். ஹாப்பி மாட்டு பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல்.
அந்த இந்த சத்தம் இருக்கு.
ஏ சாவி வண்டிலாண்டா இருக்கு. வாங்க கோழி கூடு ரெடி பண்ணுவதை பார்ப்போம் எப்படின்னு. வண்டி எப்படி நிற்கிது காய்ஸ்?
என்ன பத்திரம் போன் அடிச்சாரா?
இந்த பக்கத்துல ஆணி அடிச்சு விட்டுருவோம்.
வேற ஏதாவது மல்லிகை வெள்ளையா?
கோழி கூடு பயலுகடா கொடூரமா.
நீ எங்க வீட்டு போயிட்டியா?
இதுல ஒரு ஆணி அடிச்சிருவோம்.
சரி எடுத்து தர ஐயா.
நம்ம பார்த்தீங்கன்னா கலையரசன் பிரபல தொழிலதிபர்.
இது பேர் கலையரசன் கோழி பண்ண நல்லா இருக்கும். நம்ம
கொஞ்சம் ஆ
அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த இது அளவு எடுத்துக்கிடுவோம். அளவு எடுத்ததுக்கு நேரம் அப்படி கொஞ்சம் அறுத்து விட்டு இது உள்ள கட்டுவோம்.
உனக்கு மேல
எங்கடா நீ போலடா கோயிலுக்கு?
உனக்கு மேல அவன் எடுப்பான் போலயா?
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
பரவாயில்லடா.
சுத்தில
அடிச்ச மாதிரி தெரியல. அவன் அடிச்சா ஆமா, அவங்களும் சரி சரி குடிக்கிற லம்பாம போயிடுறானே.
சுத்தில எடு, இது அறுத்துருவோம். ஆணி எடுப்போம்.
சுத்தி நங்க இருக்கு.
இந்த எடுத்துருவோம்.
இதா
ஏ போதுமாப்பா.
யாரு யாருமே பார்க்காத காரணத்தினால லைவ் அமர்த்துறேன்.
இதை நானும் அறுக்கிறதுனால எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்டா.
ஏய் கலை, நீ ஃபேமஸ் ஆயிடுவாங்களே, என்ன கலை போதுங்கிற.
ஆதி போன் பண்ணு.
நம்ம ஃபேமஸ்.
ஏய் ஒரு வேளை திடீர்னு நம்ம ஃபேமஸாக யூடியூப்லேருந்து காசு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா முந்நூறு பேர் தான் இருக்காங்க அப்பா.
நீங்க ரெண்டு வாங்கிருக்கா
கலையரசுக்கு பதிமூணாயிரம் பேர் இருக்காங்க, அவனுக்கே காசு வர மாட்டேங்குது.
ம் நீங்க ரெண்டு பேத்துக்கு காணாது போல.
ம் போதும், இதுக்கு மேலே லைவ் பண்ணால் சார்ஜ் இல்லைன்ட்டு நானும் போய் படுக்க போகிறேன்.
வேலை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை பேர் கட்டிட்டு போன?
ப்ரோ ப்ரோ என் பிக் ஃபேனா ப்ரோ. ஒரு சப்ஸ்கிரைபர் டெய்லி பத்து பத்து சப்ஸ்கிரைபர் மட்டும் ஏற்றி விடுங்க ப்ரோ, நல்லா இருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஆழ்துளை கிணறு தோண்டி பாதியிலே ஆப்ரேஷன் பண்ணி நிப்பாட்டிட்டோம்.
ஏய் கூட்ட பரட்டி போடுங்கடா, விட்டா அடிச்சு
இதாருங்க பொங்கல், பொங்கலை எப்படி கொண்டாடுறாரு பாருங்க மாதவண்ணே.
தொடக்கலாங்காதீங்க. இதுல கூட்ட பரட்டி போட்டு எப்படி அடிப்பீங்க அடியில?
இப்படி பரட்டி போட்டு அடிச்சு நல்லா நல்லா.
மாதவண்ணே ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணே, எல்லாரும் ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லுங்கண்ணே.
காய் மாட்டு பொங்கல்.
ஏய் யூடியூப் யூடியூப்லண்ணே
காப்பி மாட்டு பொங்கல்.
நீ என்னை வீடியோ போட வர தம்பி.
ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லிட்டாரு. ஆ
ஆசாரியாடா, ஆசாரியாடா, செல்ல ஆசாரியா. இந்த கலாச்சாரி அங்காடி இங்காடி.
போதுமா?
ஆசாரி
பாருங்க இப்படி அறுக்கிறாங்க. அண்டங்காக்கா கொண்டாக்கா ரெண்டாக் ரெண்டாக்கு நறுக்கிறாங்களா. யாருக்காவது கோழி கூட்டு அடிக்கணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா சம்பளம்.
நக்கிற மாதிரி இருக்கும் கூடனா.
இது இரநூறுவா.
உங்களுக்கு வந்து கூடு கூடு மாதிரி இருந்தால் போதுன்னா, கூடு வீடு மாதிரி வரணும்னா எங்களை கூப்பிடாங்க. கூடு கூடு மாதிரி வரணும்னா எங்களை கூப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நீங்களாம் நல்ல ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்.
எனக்கு ஒரு தூக்கமா வருது.
ஏய் உன் முகமே தெரியலப்பா.
மூஞ்ச காட்டுறா, மூஞ்ச நிமித்தி காட்டுறா.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைவ் பார்க்குற எல்லாருமே கிரு
அவர் பெருசா நடக்கிறது இல்லை மாட்டு பொங்கல்.
ஹாப் ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லுங்க.
நீங்க தூக்கிட்டு போக பார்க்குற போலீஸ்காரங்க.
ஆ இதையும் கேட்டுக்கோங்க சார், தகாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. இங்கே எல்லாரும் கோழி கூடு அடிக்கிறோம். இந்த அங்கே ஒரு கிறுக்கு டைம் புதுசாக நிற்கிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க பாட்டு வரோம் வாங்க. இந்தாருங்க சின்ன பையனை கூப்பிட்டு பும்பா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதுலேயும் இந்த இப்போ சைக்கிளில் போய் பாருங்க, இவனும் அவனும் தான் நேற்று பாத்ரூம்குள்ளே ஒரே பாத்ரூம்குள்ளே நின்னாங்க. இவனும் இந்த இவனும் தான். எந்த வேலைக்கும் போக மாட்டியான், வீட்டில் காசும் தர மாட்டியான், சாப்பாடு குழம்பு. அதான்
ஆ வச்சிட்டியாமா?
பாலாஜி வந்து வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் எப்படா சரக்கு அடிப்போம்னு சொல்லி இங்கே மாவு தோண்டிக்கிட்டு இருக்கியான். சாய காணுமே.
ஒண்ணுக்கு மேலே போயிருக்கேன்.
இவர் தான் இவர் பேர். மற்ற நேரம் சாதா சபரி, கோவம் வந்துட்டா வீரச்சபரி.
என்னது
சபரிவாசன் வண்டியை பாருங்க, முன்னாடி பேர் தரமாக எழுதியிருப்பாரு,
வரேன்.
சபரி வாசன். சபரி வாசன்.
சாப்பிட போறியாடா பண்ணி?
எங்கடா? உங்கள் வீட்லையா? என் கறிக்குழம்பு எல்லாம் அண்ணானவா?
கறி குழம்பு என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தெரியும். சோறு வச்சுட்டு குழம்பு வச்சுட்டேன்றாங்க.
அப்புறம் நீங்கள் எனக்குள்ள கொண்டு வா, ஒரு சட்டி சோறு ஆக்கிங்கன்னே சாப்பிட்ருவோம்.
கறி குழம்பு வைக்கிறது நினைக்கிறேன் வீட்டில்.
ஏய் என்ன நம்ம கறி எடுத்து இப்போ சோறாக்குவோம் இங்கண்ணா?
அவன் சரக்கு காசு இல்லாம அவனும் சாப்பிடலடா, அவன் சாயம் சாப்பிடல.
சாப்பிடா வாடா. யாரு வா சாப்பிடு. தாய் வீட்டில் ஆள் இல்லையா?
ஏய் ஹோட்டலில் சாப்பிட போகிறேன்னு சொன்னா
அதே அவனை கூப்பிட்டேன், வரமாட்டேங்கான்.
வாடா பண்ணி.
போயிட்டு வா.
உனக்கு
இந்தா.
ஓ ஓ உங்க உனக்கு வீட்டில் ரெடியாக இருக்கு எல்லாமே. யாருங்க மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா. எப்படி ரெண்டு பேரும் மாட்டு பொங்கலை கொண்டாடுறாங்களா? நாங்கள் வந்து யூடியூப் சேனல்லேருந்து வரோம். நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டு பொங்கலை எப்படி கொண்டாடுறீங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸில் என்ன ஓடுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? அங்கிட்டு போடா ஆமை அப்படின்னு சொல்லி அது வெய்யுது. நம்ம கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருக்குது. மாட்டு பொங்கல் கொண்டாடுறதுனால எங்களுக்கெல்லாம் எப்படா பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்குது. இந்த மதன்குமார்னு பார்த்தீங்கன்னா அவர் செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்தவர். அவருக்கு வந்து முடி பார்த்தீங்கன்னா உடம்பு பூராவே செம்பட்ட கலரில் இருக்கும், மனுஷன் மாதிரி இருக்காது. அவருக்கு முடி பூரா செம்பட்ட கலரில் இருக்கும். மதன்குமார் வந்து அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவங்க அப்பா பெரிய இன்ஜினியரு, கீழே ஒரு நூறு கொத்தனார் வச்சு வேலை பார்க்குறாரு. இதை பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அமலதாஸ் வந்து உள்ள அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு,
கடை கொடுத்து கிடக்காரா?
அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
வீடு திறந்துருக்கா இல்லையா?
இவர் தான் வந்து பெரிய கொத்த பெரிய கொத்தனார் கலையரசன்.
கர்நாடகா
உங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தில் கட்டி உங்களுக்கு வீடாக கொடுத்துருவாரு.
சாவியை கையில கொடுத்துருவான். லட்சக்கணக்கில் செலவாகணும்.
ஆமாம்,
சாய் எங்க போனியா அவனே?
இந்த சாயும் பாலாஜியும் சாப்பிட போயிட்டான். சி பாலாஜியும் சபரியும், சபரி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கான் பாலாஜியை சாப்பிட்றதுக்கு.
சவரியா?
என்னடா
சபரி பாலாஜி வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு போயிருக்கான்,
அவரி அவரி வீட்டுக்கு பாலாஜி.
பாலாஜி சாப்பிட போயிருக்கான்.
ஏய், உன் மாப்பிள்ள தர்ம பிரபாயிட்டாரா?
சாயி சாய் எங்க போனியா?
சாய் இந்த உள்ள ஒன்றுக்கு போனேன்னாங்க, என்ன ஆளை காணோம், வயிற்ற கலக்கிருச்சு ஓலை.
தண்ணி தண்ணி
ஒரு வீடியோ
சரி, நானும் வீட்டுக்கு போய் பண்ணால் என்ன செய்யன்னு தெரில. சாப்பாடு பசிக்குது. மணி ப லெவன் லெவன் ஆகுதா? மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலன்னா யாராவது சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் காட்டுக்குள்ளே நிற்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு தெரில. தெரியுதா? ரெண்டு பேர் ஓடி வராங்க பாருங்க புதற்குள்ளே இருந்து. ரொம்ப செய்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த வராங்க. ஏ அக்கா வந்துட்டாடா, அதான் தூக்கிட்டு வர. இந்த பாருங்க காட்டுக்குள்ளவே என்ன பண்ணிட்டு பாருங்க. வாயை பார்த்தீங்களா? அதான் பாருங்க ஜிப்பை புட்டுறா பாருங்க. அந்தா அப்போ இவன் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. இந்தா அதான் வேட்டியை தூக்கி கட்டியிருக்கான்.
சாவி போன சுவிட்ச் ஆஃப் வருதுண்ணே.
இவர் பார்த்தீங்கன்னா ஆளு தான் பார்க்க அப்படி இருப்பாங்களா. ஒரு நாளைக்கு ஏழு ஓட்டு அடிப்பார். இவங்களுக்கெல்லாம் டீம் லீடர் யாருன்னா சொட்டா சங்கர்னு ஒருத்தர் இருக்காப்ல. அவர் தான் இவங்க டீம் லீடரு.